வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நம்ம போடுற வீடியோ தொடர்ந்து ஒன்றா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. இன்றைக்கி என்ன பார்க்க இருக்கிறோன்னா five point one assemble பண்ணி தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து இது லேட்டஸ்ட்டாக அசம்பிள் பண்ணியிருக்கிறது. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வேறு பக்கம் அசம்பிள் பண்ணியிருந்தாங்க. அங்கே எனக்கு குவாலிட்டியாக இல்லை, சரௌண்டிங்லாம் நல்லா இல்லை, பேஸ் பஞ்செல்லாம் வரவே இல்லை, சப்பே நல்லா இல்லை அப்படின்னாங்க. அதனால் இது வந்து நம்ம ரீ அசம்பிள் பண்ணியிருக்கிறோம். அவங்க போட்டிருந்த கண்ட்ரோல் எல்லாமே தான் நம்மளும் யூஸ் பண்ணியிருக்கிறோம், எதுவும் சேஞ்ச் பண்ணலை. அதே மாதிரி யூஎஸ்பி போர்டு அவங்க யூஸ் பண்ணியிருந்தது தான் அப்படி யூஸ் பண்ணியிருக்கிறோம். இன்டீரியலாக உள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்ப்போம். உள்ளே பார்த்தீங்கன்னா ப்ராலஜிக்கல் போர்டு வேறு போட்டிருந்தாங்க. நம்ம வந்து இப்போ அதை எடுத்துகிட்டு நம்ம சன்னில் ப்ராலஜிக்கல் போர்டு போட்டிருக்கிறோம். உங்களுக்கு இது நல்லா குவாலிட்டியாகவே இருக்கும். அதே மாதிரி அவங்க யூஸ் பண்ணியிருந்த அதே சக்தி போர்டு தான் பன்னெண்டு ஃபெட்டு யூஸ் பண்ணியிருக்கிறோம். பழைய டிரான்ஸ்ஃபார்மர் எடுத்துகிட்டு நம்ம ஒரு சூப்பர் டிரான்ஸ்ஃபார்மரு போட்டிருக்கிறோம் இப்போ. அதே மாதிரி சின்ன கெப்பாசிட்டர் போட்டிருந்தாங்க. இப்போ வந்து நம்ம பெரிய கெப்பாசிட்டராக ரெண்டு கெப்பாசிட்டர் போட்டிருக்கிறோம். லோடு நல்லா தாங்கணும் அப்படிங்கிறதுக்காக நல்லா போய் போட்டிருக்கிறோம். ரெண்டு கெப்பாசிட்டர் போட்டிருக்கிறோம். ஃபிஃப்டீன் வோல்ட்டில் பத்தாயிரம் மைக்ரோஃபேரில் போட்டிருக்கிறோம். மெட்டல் டயோடு யூஸ் பண்ணியிருக்கிறோம். இதில் ஒரு கூலிங் ஃபேனு. இதனுடைய எஃபெக்ட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். உங்களுக்கு ஒவ்வொரு இதாக வச்சு காட்டுறேன் பாருங்கள். ரீஅசம்பிள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சொல்லுங்கள், பண்ணிக்கலாம். புதுசாக பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் சொல்லுங்கள். உங்கள் டேஸ்ட்டுக்கு எப்படி எதிர்பார்க்குறீங்களோ அது மாதிரியே செஞ்சு கொடுக்குறோம். நான் டிஸ்கிரிப்ஷனில் என் நம்பர் கொடுத்துட்றேன், நீங்கள் பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணும்னா அசம்பிள் பண்ணி கொரியர் பண்ணிடுவோம். நீங்கள் எந்த ஏரியாவாக இருந்தாலும் சரி, எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நீங்கள் கேட்குற மாதிரி இப்போ அசம்பிள் பண்ணி உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவோம். இப்போ ஒவ்வொன்றா நான் ஃப்ரண்ட் ரெஃப்ரைட் வைக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் ரெஃப்ரைட் பாடிக்கிட்டு இருக்கு. இப்போ
ஏம்மா அன்பு செல்வி, உங்க ஊர்ல வயசு பிள்ளைகளுக்கு முடியாம வராதா?
ஃப்ரண்ட் ரெஃப்ரைட்டை குறைச்சிட்டு சரௌண்ட் மட்டும் வைக்கிறேன். சரௌண்டிங் நல்லாவே வருது. இப்போ சென்டரை மட்டும் வைக்கிறேன். இப்போ சப்பு மட்டும் வைப்போம். உங்களுக்கு நல்லாவே தெரியும். வெல் டெக்கில் போட்டிருக்கோம், நல்லா பஞ்ச் குவாலிட்டியாகவே வரும்.
இதில் சரௌண்டிங் சாங்லாம் கேட்க வந்து மிக நன் நல்லாவே இருக்கும், சூப்பராக இருக்கும். ஓல்டு சாங்கெல்லாம் கேட்குறதுக்கு நல்லாயிருக்கும். நான் ஓவராலாக உங்களுக்கு ஒரு எல்லாமே வச்சு ஒரு சவுண்ட் வைக்கிறேன், பாருங்கள். வேறு சாங் ப்ளே பண்ணுறேன், பாருங்கள். வேறு சாங் ப்ளே பண்ணுறேன், கேட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம சாங் சூப்பராக இருக்கும் கேட்க. இதில் பழைய ஓல்டு சாங், நியூ சாங் எது வேணாலும் போட்டிங்கனாலும் உங்களுக்கு கரெக்டாக மேட்ச் ஆகும், சூப்பராக இருக்கும் கேட்க. பஞ்சும் பக்கா வரும். எல்லாத்துக்குமே எட்டு இன்ச்சு ஸ்பீக்கர் போட்டுக்கலாம். ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டுக்கு எட்டு இன்ச்சும், மற்றதுக்கு மூணுக்கும் சென்டருக்கும் சரௌண்டுக்கு வந்து நீங்கள் ஆறு இன்ச்சு போட்டுக்கலாம். நல்லா குவாலிட்டியாக இருக்கணும் ஸ்பீக்கரு ஆறு இன்ச்சு போடுறதுனா. ஏன்னா மாஸ்பெட் ஃபெட்டு இது பிஜேடின்னு சொல்லுவாங்க, அது போட்டுக்கனால உங்களுக்கு நல்லா இருக்கணும். Thank you friends. நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். அசம்பிள் பண்ணுறோன்னு சொல்கிறவங்க நீங்கள் அசம்பிள் பண்ணிக்கலாம். வாங்க, இந்த சப்பை காமிக்கிறேன். இது வேல்டெக்கில் ஜேபிஎல் ஈக்குவலாக உங்களுக்கு பஞ்ச் வரும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், அது J B L Veltech moving moving style அப்படின்னு போட்டிருப்பாங்க. இதில் இதுலேயே மூணு குவாலிட்டியில் வருது. அந்த நம்ம அமௌண்ட்டு இருக்கிற தகுந்த மாதிரி நம்ம மூணு குவாலிட்டிலையுமே எது வேணாலும் வாங்கி போட்டுக்கலாம். நல்லா பேப்பர் வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்கும். அது உங்களுக்கு இது மேலே வந்து மோல்டிங் டைப்பில் வரும். இன்னொரு டைப் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதுலேயே இதாகிற மாதிரி நம்ம நார்மலாக இருக்கும் இல்லையா, அது மாதிரி வரும். உங்களுக்கு மூணு டைப்பில் வருது. அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாங்கி போட்டுக்கலாம். நல்லாவே குவாலிட்டியாகவே இருக்குது. இந்த மாதிரி வாங்கி போடுங்க. இது பன்னெண்டு இன்ச்சு சப் இது. Thank you friends.